Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 நாளில் நம்ம எப்படி ஒரு 1/2 கிராம் தங்கம் வெள்ளி வாங்கலாம் அப்படின்றது தான் இன்னைக்கான மணி சேவிங் சேலஞ்சாக இருக்க போகுது. இது எல்லாருக்குமே மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். கண்டிப்பாக நம்மளாலையும் மாசம் மாசம் கண்டிப்பாக தங்கமும் வெள்ளியும் வாங்க முடியும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்காக இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். தங்கம் மட்டும் வாங்க நீங்க ரெடியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க. இந்த சேலஞ்சை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஒரு super smart gold and silver money saving சேலஞ்சா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன இருக்கும். நம்ம கண்டிப்பா மாசம் மாசம் வந்து கண்டிப்பா ஒரு தங்கத்திலையும் ஒரு வெள்ளிலையும் நம்மளால வாங்க முடியும். அதுக்கு நீங்க ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா நீங்க அந்த மணி சேவிங் சேலஞ்சை விடாம அந்த மாசம் முழுக்க பண்ண வேண்டியதா இருக்கும். ரொம்ப மெனக்கிட்டு கஷ்டப்பட்டு இந்த அமௌண்ட்டை போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு லிமிட்டான அமௌண்ட்டே உங்களுக்கு கரெக்டா இருக்கும் இந்த மணி சேவிங் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண. சின்ன விஷயத்தை எப்பயும் மாதிரி இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு ஸ்டோரி கிடையாது. இங்க ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு அண்ணா, பெரியவங்க. அவர் பாத்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ண ஆள் வந்து அவங்க வீட்டுல வந்து எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒழுங்கா வேலைக்கு போ, நீ வேலைக்கு போனாதான் நம்ம எல்லாருமே வந்து சம்பாரிச்சு சாப்பிட முடியும் அப்படின்ட்டு அவங்க வீட்டுல வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது நடந்தது பாத்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த அண்ணாக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல ஏன் நம்ம ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆசை. நம்மளே சொந்தமா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற அவருக்கு ஆசை இருந்துச்சு. அதை வந்து அவங்க வீட்டுல சொன்னா ஏத்துக்கல. நம்ம என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது இந்த ஊர்ல போயிட்டு அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் அவரையும் பத்தி தப்பா பேசியிருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்களா இருந்து நிறைய பேர் அவரை தப்பா பேசியிருக்காங்க. இவன் என்ன படிச்சு முடிச்சுட்டு வீட்டுல சும்மா தான் இருக்கான், எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை, இவனை படிக்க வச்சதுக்கு சும்மா இருந்திருக்கலாம் நீங்க அப்படின்ட்டு நிறைய அவருக்கு வந்து வாழ்க்கையில நிறைய சந்திச்சிருக்காரு. ஆனா இப்ப அவர் வாழ்க்கையில ரொம்ப ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காரு. அவரு சொந்தமா ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பாருங்கன்னா ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் முறுக்கு, மிச்சரு அடிக்கடி வாங்குறேன் அப்படின்ட்டு உருண்டை, கடலை பர்ஃபி எல்லாமே இவர்கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு போவாங்க.
என்ன பார்த்தீங்கன்னா?
இவர்கிட்ட 7 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு வெளியே 10 ரூபாய்க்கு விற்பாங்க இல்லையா ஒரு பாக்கெட்டு. அந்த மாதிரி இவரு இப்போ அந்த இடத்துல எவ்வளோ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை தப்பா பேசின எல்லா ஆட்களும் அவர்கிட்ட வந்து கடன் கேட்கிற அளவுக்கு இருக்காங்க. அவர் அந்த அளவுக்கு உயர்ந்து ஒரு 4-5 வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாரு, வாடகை விட ஆரம்பிச்சிட்டாரு, இன்னொரு 4-5 கடை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ உங்களை வந்து யாராச்சும் பிஸ்னஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணாதீங்க அப்படின்னு இருந்தாங்கன்னா கூட நீங்க உங்க மேல ஃபுல்லா கான்ஃபிடன்ஸ் வச்சிருக்கீங்க, இது வந்து நல்லா போகும், என்னால இதை வந்து முன்னேறி கொண்டு போக முடியும் அப்படின்னா கூட உங்களால நீங்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட கான்ஃபிடென்ஸை எப்பவுமே விடாம, அது 10 வருஷம் ஆனாலும் சரி 5 வருஷம் ஆனாலும் சரி, உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு எதா இருந்தாலும் செஞ்சீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அது சக்சஸா மட்டும்தான் முடியும்.
அதே மாதிரி வீட்டில் நம்ம இருக்கோம்னா கண்டிப்பாக நம்மளோட சப்போர்ட்டும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு சில டைம்ல அவங்க கான்ஃபிடன்ஸ் லூஸ் பண்ணா கூட நம்ம கான்ஃபிடன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களாலையும் சாதிக்க முடியும். இப்போ அந்த அண்ணா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணலையேனா கூட அவருக்கு ஒரு சில அமௌண்ட் தேவைப்பட்டிருக்கும் இல்லையா? அதை யார் கொடுத்துருப்பாங்க? கண்டிப்பாக அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அவங்க அம்மா அப்பா தான் கொடுத்துருப்பாங்க. அந்த கொடுத்து சப்போர்ட் பண்ண வேண்டிய ஆள் வந்து அன்னைக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா இந்த அளவுக்கு அவர் வளர்ந்து நின்று இருக்க மாட்டார் இல்லையா? அதனால அவங்க கொடுத்து அந்த அளவுக்கு அவரை தூக்கி விட்டுருக்காங்க அப்படின்னும் போது அந்த அண்ணனோட பங்களிப்பு அதுல 90% இருந்தா கூட வீட்டுல இருக்கிறவங்க பங்களிப்பு கண்டிப்பா அதுல 10% இருக்கும். இல்லாம இருந்தா அவ்வளோ ஒரு சக்சஸ்ஃபுல் மேனா இருக்க முடியாது. எந்த ஒரு பிசினஸ் மேனுக்கும் சரி கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரி கண்டிப்பா இருக்கும் அப்படின்னா வீட்டுல சப்போர்ட் இல்லைன்னா அவங்களால அந்த அளவுக்கு உயர்ந்து வர முடியாது. ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு இடத்துல சப்போர்ட்டா பெரிய ஆளா நிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வீட்டுல அவங்க ஒய்ஃப் வந்து அந்த அளவுக்கு அவங்க வீட்டை பாதுகாக்கிறாங்க, அவங்க வீட்டை முன்னேற்றி கொண்டு போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தினாலதான் அந்த ஹஸ்பண்டாலையும் வந்து வெளியே அவ்வளோ விஷயத்த சாதிச்சுட்டு வர முடியுது. உங்களால ஒரு விஷயத்த முடியல அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. கண்டிப்பா உங்களால எல்லா விஷயத்தையும் பண்ண முடியும். அதுல உங்களுக்கும் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். நீங்க அந்த விஷயத்த கரெக்டா தான் செய்யறீங்களா அப்படின்றது நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். வாங்க இன்னைக்கான மணி சேவிங் சேலஞ்சுக்குள்ள போகலாம். கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேவிங் சேலஞ்ச் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல 30 நாள் இருக்கு இல்லையா? 30 நாளும் நம்ம மணி சேவிங் சேலஞ்ச் பண்ண போறோமா அப்படின்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு சூப்பரான மணி சேவிங் சேலஞ்சா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் 20 ரூபாய் போட போறேன், ரெண்டாவது நாள் 40 ரூபாய் போட போறேன், மூணாவது நாள் 60 ரூபாய் போட போறேன், நாலாவது நாள் 80 ரூபாய் போட போறேன், அஞ்சாவது நாள் 100 ரூபாய் போட போறேன். இந்த 5 நாள் மணி சேவிங் சேலஞ்ச் தான். ஒரு வாரத்துல 7 நாள் இருக்கு இல்லையா? அந்த 7 நாளுமே நீங்க பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. 5 நாள் பண்ணா போதும். இதுல ஃப்ரைடே பாத்தீங்கன்னா ஒரு நான் ஸ்பெண்டிங் டேவா எடுத்துட்டு நீங்க 100 ரூபாய் போடலாம், சரிங்களா? அது நமக்கு ஒரு ஃப்ரைடேன்றது ஒரு மங்களகரமான நாள், நம்ம எதுவும் கொடுக்க மாட்டோம்னு தெரியும் இல்லையா? அந்த நாள் நம்ம வீட்லயே சேவிங்ஸ் அதிகமா ஆகணும் அப்படின்ட்டு அந்த 100 ரூபாவை நீங்க எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டே 20, ரெண்டாவது நாள் 40 அப்படின்னு எடுத்து வச்சீங்கன்னா வாரத்துல 7 நாள்ல 5 நாள் மட்டும் நீங்க ஒரு கொஞ்சம் மெனக்கிட்டு இந்த சேவிங்ஸை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு உங்களால சேமிக்க முடிஞ்ச அமௌண்ட் பாத்தீங்கன்னா 300 ரூபாய் சேமிச்சிருவீங்க. ஃபர்ஸ்ட் வாரம் நமக்கு கிடைக்கும் தொகை பாத்தீங்கன்னா 300 ரூபாய். ஆறாவது நாள் ஏழாவது நாள் வந்து ஒரு நோ சேவிங்ஸ் டேவா நீங்க வச்சுக்கலாம். 5 நாள் மட்டும் நீங்க சேவ் பண்ணிக்கலாம். வாரம் 2 செகண்ட் வீக் பாத்தீங்கன்னா எட்டாவது நாள் 40 ரூபாய். ஏன்னா அங்க 20 ரூபாய் ஸ்டார்ட் பண்ண போறோம்ல, எங்க 40 ரூபாய் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஒன்பதாவது நாள் பாத்தீங்கன்னா 60 ரூபாய், 60 ருபீஸ். 10th டே 10வது நாள் பாத்தீங்கன்னா 80 ரூபாய், 11வது நாள் பாத்தீங்கன்னா 100 ரூபாய், 12வது நாள் 120 ரூபாய். மொத்தம் 400 ரூபாய் இந்த வாரத்துல நம்ம சேமிக்க போறோம். ரெண்டாவது வாரத்துல 400 ரூபாய் சேமிக்க போறேன். 13 14 பாத்தீங்கன்னா நீங்க ஏதாச்சும் ஒரு 5 நாள் சேவ் பண்ண போறீங்கன்னா 13 14 வந்து ஒரு நான் சேவிங்ஸ் பண்ணாத ஒரு நாளா நீங்க எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சில டைம்ல வாலெட்ல 7 நாளும் நம்ம கிட்ட கையில காசு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. 7 நாளும் நம்ம கையில காசு இருக்கிறது கஷ்டம். அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 5 நாள் மட்டும் இந்த சேவிங்ஸை கண்டினியூஸா பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது வாரம் நமக்கு 400 ரூபாய் கிடைச்சிடுது. அடுத்ததா மூணாவது வாரம் பாத்தீங்கன்னா 15வது நாள் 60 ரூபாயில ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் 20, 40, இப்ப 60. 16வது 80 ரூபாய் ஸ்டார்ட் பண்றோம். 17 பாத்தீங்கன்னா 100 ரூபாய், 18வது நாள் 120 ரூபாய், 19வது நாள் 140 ரூபாய். மொத்தம் அடுத்த வாரம் மூணாவது வாரம் 500 ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. மூணாவது வாரமும் 500 ரூபாய் முடிஞ்சிடுச்சு. ஃபர்ஸ்ட் வாரம் நீங்க வார சேமிப்பா டெய்லி சேவ் பண்ண முடியல அப்படின்னா வார சேமிப்பா பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வாரம் 300 ரூபாய், ரெண்டாவது வாரம் 400 ரூபாய், மூணாவது வாரம் 500 ரூபாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா 20வது நாள் 21வது நாள் நோ சேவிங்ஸ். சரிங்களா? உங்களால கையில அமௌண்ட் இருக்குல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேவிங்ஸை நீங்க பண்ண வேணாம் ஒரு 2 நாளுக்கு. அடுத்ததா நாலாவது வாரம் 22வது நாள் 80 ரூபாய், 23வது நாள் 100 ரூபாய், 24வது நாள் 120 ரூபாய், 25வது நாள் 140 ரூபாய், 26வது நாள் 160 ரூபாய். மொத்தம் அடுத்த வாரம் நாலாவது வாரம் பாத்தீங்கன்னா 600 ரூபாய் போட போறீங்க. சரிங்களா? நாலாவது வாரம் 600 ரூபாய் போட மாருவீங்க. இந்த மாதிரி டெய்லி நீங்க சேவ் பண்ண முடியல அப்படின்னா கூட ஃபர்ஸ்ட் வாரம் 300, ரெண்டாவது வாரம் 400, மூணாவது வாரம் 500, நாலாவது வாரம் 600, இந்த மாதிரி சேவ் பண்ணிக்கலாம். ஃபோர்த் வீக்கும் நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. மிச்சம் ஒரு மாசத்துல 30 நாள் சொல்லியிருக்கேன். 27, 28, 29, 30 நோ சேவிங்ஸ். சரிங்களா? எந்த ஒரு சேவிங்ஸும் நீங்க பண்ண போறது இல்ல. ஒரு மாசத்துல நீங்க எத்தனை நாள் சேவ் பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல 20 நாள் மட்டும் தான் நீங்க சேமிக்க போறீங்க. மிச்ச 10 நாள் வந்து நீங்க சேமிக்க போறதே கிடையாது. சரிங்களா? 20 நாள்ல நீங்க எவ்வளவு அமௌண்ட் சேமிக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 1800 ரூபாய் சேமிக்கிறீங்க. சரிங்களா? 600, 300, 400, 500 அப்படின்ட்டு 1800 ரூபாய் சேமிக்கிறீங்க. 1800 ரூபாய் 20 நாளுக்கு சேமிச்சிருக்கீங்க. சரிங்களா? ஒரு மாசத்துல 30 நாள் இருக்கு. ஆனா 20 நாள்லயே 1800 ரூபாய் சேமிச்சிட்டீங்க. இந்த 1800 ரூபாயில நீங்க மில்லி கிராம்ஸ்ல ஒரு 2 காயினா வாங்கி வச்சுட்டு 2 கிராம்ல சில்வர் காயின்ஸ் வாங்கி வச்சிடலாம். சரிங்களா? மாசானா மில்லி கிராம்லயும் காயின் வாங்கி வச்சிட்டீங்க, சில்வர்லயும் காயின் வாங்கி வச்சிட்டீங்க. இல்ல இந்த மாதிரி நினைச்சீங்கன்னா 1800 ரூபாய்க்கு மொத்தம் 18 கிராம்ல இருந்து நமக்கு சில்வர் காயின்ஸ் கிடைக்கும். சரிங்களா? 18 கிராம், 10 கிராமுக்கு சில்வர் காயின் வந்து 1000 ரூபாய் ஆகும். அப்ப நீங்க ஒரு 1800 ரூபாய் அப்படின்னா ஒரு 18 கிராம் நீங்க தாராளமா வாங்கலாம். உங்க கையில இன்னும் ஒரு 200 ரூபாய் போட்டீங்கன்னா 20 கிராம் சில்வர் காயின் உங்களுக்கு கிடைச்சிரும். வெறும் 20 நாள் சேவிங்ஸ்ல 20 கிராம் சில்வர் காயின் நீங்க வாங்கிட்டீங்க. அப்படி இல்லைன்னு நினைச்சீங்கன்னா இந்த வாரம் ஆனா 1800 ரூபாய் எடுத்து வச்சிட்டோம் இல்லையா, 500, 400, 300 அப்படின்ட்டு இந்த 10 நாள் நீங்க வந்து சேவ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த 10 நாள் வந்து இங்க ஒரு 2 நாள், இங்க ஒரு 2 நாள், இங்க ஒரு 2 நாள், இங்க பாத்தீங்கன்னா ஒரு 4 நாள், மொத்தம் 10 நாள் நீங்க சேவ் பண்ணல. அந்த 10 நாளுக்கான தொகை ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். மாத சேமிப்புல இருந்து ஒரு 500 ரூபாய், உங்க சேலரி சம்பளத்துல இருந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல நீங்க 2800 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்பீங்க ஒரு அரை கிராம் தங்க காயினுக்காக. சரிங்களா? இந்த மாதிரி நீங்க அப்படி இல்ல உங்களால வந்து இந்த 500 ரூபாவையும் இந்த மாத சேமிப்புல 500 ரூபாவும் 2800 ரூபாய் எடுத்து வைக்க முடியாது, என்னால இந்த மாதிரி வேணா சேமிக்க முடியும், நீங்க சொன்னீங்களே இந்த மாதிரி சேமிக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 1800 ரூபாய் வருது இல்லையா, அது ஒரு 3 மாசம் நீங்க சேமிச்சீங்கன்னா போதும், 5400 ரூபாய் ஆகுது. 6 மாசம் சேமிச்சீங்கன்னா 10,800 ரூபாய் ஆகுது. வெறும் வாரம்னா ஃபர்ஸ்ட் வாரம் ஒரு 300 ரூபாய் சேமிச்சிருக்கீங்க, ரெண்டாவது வாரம் 400, மூணாவது வாரம் 500, நாலாவது வாரம் 600. இந்த மாதிரி நீங்க சேமிச்சீங்கன்னா 3 மாசத்துக்கு 5400 ரூபாய், 6 மாசத்துக்கு 10,800 ரூபாய். அப்போ நீங்க ஈஸியா ஒரு gold காயின் 3 மாசத்துல வாங்கி வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி உங்களால 2800 ரூபாய் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு அரை கிராம் gold காயின் வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லை இதை ஒரு 2 மாசம் நீங்க சேமிச்சீங்க அப்படின்னா 6000 ரூபாய் வந்துடும். அப்போ 1 கிராம் gold காயின் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மெத்தட்ல நம்ம வந்து எப்படி எல்லாம் சேமிக்க முடியும் அப்படின்னு பாத்துக்கோங்க. இந்த மாதிரி சேமிச்சா நமக்கு ஒரு 2 மாசத்துலயே 1 கிராம் gold காயின் நமக்கு ஈஸியா கிடைச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னு 1800 ரூபாய் தான் என்னால சேமிக்க முடியுது அப்படின்னா மில்லி கிராம்ஸ்ல gold coins வாங்கி வச்சுக்கோங்க. பிளஸ் ஒரு 2 கிராம்ல சில்வர் காயின்ஸ்ல gold coins வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைங்க என்னால இதை 3 மாசம் சேமிக்க முடியும் அப்படின்னா 5400 ரூபாய் ஆகும், ஒரு கிராம் gold காயின் கிடைக்கும். இல்ல 6 மாசத்துல என்னால சேமிக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 10,800 ரூபாய் ஆகும். இந்த மாதிரி நீங்க சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம மிடில் கிளாஸ் மக்களுக்கு இந்த சேவிங்ஸ் சேலஞ்ச் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம வாரம் 300, 400, 500, 600 தான் எடுத்து வைக்க போறோம். இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கொலுசு வாங்கணும்னு ஆசை இருந்தா கூட நம்மளால ஈஸியா செஞ்சுக்க முடியும். நான் சொன்ன மாதிரி தாலியில வந்து சின்ன சின்னதா டாலர்ஸ் அப்புறம் மாதிரி எல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல காயின்ஸா சில்வர் காயின்ஸா கூட வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு சில்வர்ல வந்து சாமியோட விளக்கு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம இந்த காயின்ஸை கொடுத்துட்டு கூட விளக்கு வாங்கிக்கலாம். இல்ல gold காயின்ஸா மில்லி காயின்ஸ்ல மில்லி கிராம்ஸ்ல நான் வாங்கிக்க போறேன் அப்படின்னா கூட அந்த மாதிரி நீங்க வாங்கி வச்சுட்டு கூட நாளைக்கு சில்வர்ல ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணணும்னா கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாமியோட சிலை மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்க வாங்கி வீட்டுல வச்சுக்கலாம். இல்ல பெண்டன்ட் வாங்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இந்த 30 நாள்ல நம்மளால கண்டிப்பா அரை கிராம் தங்கமும் வெள்ளியும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த சேவிங் சேலஞ்சை நீங்க ட்ரை பண்ணிக்க பாருங்க. கண்டிப்பா உங்களால சேமிக்கவே முடியலன்னு நினைக்கிறவங்க சேவிங் சேலஞ்சை கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணுவீங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸியா இருக்கும் இந்த சேவிங் சேலஞ்சை. நீங்க வாரம் ஆனா இந்த அமௌண்ட் எடுத்து வைக்கலாம், இல்ல டெய்லியும் கூட நீங்க இந்த அமௌண்ட் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த 1800 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு உங்க பொண்ணு இருக்கோ பையன் இருக்கோ பிபிஎஃப் எஸ்எஸ்சிஏ கூட நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்ல ஆர்டி கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம் ஒரு 5 வருஷத்துக்கு. இல்ல ஒரு வருஷம் ஆர்டி போட்டு கூட நீங்க அதுல ஏதாச்சும் செஞ்சுக்கணும் அப்படின்னா கூட செஞ்சுக்கலாம். இல்ல உங்களுக்கு ஒரு நகை கடன் இருக்கு, இந்த 1800 ரூபாய் நான் எடுத்து வச்சு எடுத்து வச்சு அந்த நகை கடனுக்காக கட்டினா கூட எனக்கு அந்த நகை கடன் சீக்கிரமா முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.